Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம நேற்று சொல்லியிருந்த மாதிரி கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு இன்னைக்கு புதிய ஹை இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஒரு கிராமோட கோல்டோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி முப்பது ரூபா. இன்னைக்கு வந்துட்டு நூற்றி இருபது ரூபா கோல்டோட ப்ரைஸில் வந்து ஏறி இருக்கு. ஒரு கிராமுக்கு நூற்றி இருபது ரூபா ஏறி இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு பவுனுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது இன்ட்டு எட்டு தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா. ஒரு பவுனுக்கு தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா ஏறி இருக்குங்க. பாருங்க, இப்போ கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு இன்னைக்கு வந்து தொடர்ந்து ஹை வந்து போயிட்டே இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கோல்டு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கோல்டை வாங்கி வைங்க. இப்போ வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு டாலரை வந்து இன்னும் கட் பண்ணலைங்க. அந்த ரெண்டாயிரத்தி எட்நூறு டாலரை போய் தொட்டுட்டு ரெண்டாயிரத்தி எட்நூறு டாலரை போய் தொட்டுட்டு திரும்பியும் வந்துட்டு இறங்கி தான் இருக்கு. ஆனால் இந்த வந்து கட் பண்ணி மேலே ட்ரேட் ஆக ஆரம்பிக்கல. ரெண்டாயிரத்தி எட்நூறு டாலர் கட் பண்ணுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் மேலே ஏறுறதுக்கான சான்சஸ் வந்து நிறையாவே இருக்கு கோல்டோட ப்ரைஸில் இப்போக்கி. இப்போ ரெண்டாயிரத்தி எட்நூறு டாலர் வந்துட்டு ஒரு ரிலீஃப் லெவல்னு வச்சிங்களேன். அதை கட் பண்ணி கட் பண்ணி ஏறுனுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ கட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குனுச்சுன்னா இறங்குறதுக்கான சான்சஸும் இருக்கு இப்போக்கி. ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி எட்நூறு டாலர் யூஎஸ் டாலர்ஸில் வந்து கட் பண்ணக்கூடாது. அது அது வரைக்கும் பார்ப்போம், பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போக்கி இருக்கு இது இப்போக்கி இருக்க அப்டேட் இதுதான். இன்னைக்கு வந்து கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு நம்ம நூறுரூவா வரைக்கும் நேற்று சொல்லியிருந்தோம். இன்னைக்கு வந்து நூற்றி இருபது ரூபா ஏறி இருந்தது. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பத்து ரூபா வரைக்கும் பேலன்ஸ் இருக்குது. அந்த பத்து ரூபாய் ஏறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு ஒரு புதிய ஹையை வந்து இன்னைக்கு வச்சிருக்குங்க கோல்டு. அதனால நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம். இப்போது சில பேர்லாம் வந்து சொன்னாங்க, உங்கள் சேனலை பார்த்துட்டு நான் வந்து கொஞ்சம் கோல்டெல்லாம் வாங்கினேங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். இப்போ நீங்கள் இன்னும் தொடர்ந்து இன்னும் பதினெட்டு மாதம் இல்லை இருபது மாதம் வரைக்கும் டைம் இருக்குது. யூஎஸ்ல வந்து ரேட் கட் வர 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 இங்கே வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து இன்னும் ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒரு டவுன் வரதுக்கான சான்ஸும் ஒன்று இருக்குது. ஏன்னா தொடர்ந்து ஒன் சைடாகவே போயிட்டு இருக்கு மார்க்கெட்டு. அப்போ ஒன் சைட் போயிட்டு அப்புறம் ஒரு சின்ன ஒரு இறக்கம் வரதுக்கான சான்ஸும் இருக்குது. அது எப்போன்னு தெரியாது. ஆனால் தொடர்ந்து நீங்கள் லாங் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா கோல்டு வந்து ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ல இதுதாங்க. தொடர்ந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? இதுதான் இன்னைக்கு வீடியோவோட இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.